வீட்டில் செல்ல பிராணிகளாக நாய்களை வளர்க்க பலர் விரும்புகின்றனர். அந்த நாயை பாதுகாப்பாக வைத்திருப்பது கட்டாய கடமை. பாதுகாக்க தவறும்போது நோய் தாக்குவது இயல்பானது. ரேபிஸ் பாதித்த நாய் நம்மை கடித்தால், உடல் இரத்த ஓட்டத்தில் இந்த ரேபிஸ் வைரஸ் கலந்து நரம்புகளின் வழியே மூளையை அடைந்து பின் உயிரை பறித்துவிடும். தடுப்பூசி போடப்பட்ட நாயாக இருந்தாலும் சரி, தடுப்பூசி போடப்படாத நாயாக இருந்தாலும் சரி, எந்த நாய் கடித்தாலும் ரேபீஸ் நோய் வர வாய்ப்புண்டு. நாய் கடித்துவிடும் பட்சத்தில் காயம்பட்ட இடத்தை சுத்தமான நீர் மற்றும் சோப்பினால் 15 நிமிடங்கள் வரை நன்கு கழுவ வேண்டும். கடிபட்ட இடத்தில் கிருமி நாசினியை பயன்படுத்த வேண்டும். காயத்தைச் சுற்றி இம்யூனோகுளோபுலின் ஊசி போட வேண்டும். இது வைரஸ் பெருக்கத்தை தடுக்க உதவும். நாய் கடித்த நாள் முதல் 3, 7, 14, 28 நாட்கள் என 5 தவணைகளுக்கு நாய்க்கடி தடுப்பூசி போட வேண்டும். கர்ப்பிணிகளை நாய் கடித்தால் உடனடியாக ஊசி போட்டுக் கொள்ள வேண்டும். தவறும்போது கருவில் உள்ள குழந்தைக்கும் ரேபீஸ் பாதிக்கக்கூடும். ரேபிஸ் தவிர எக்கினோகாக்கஸ் ஒட்டுண்ணியால் ஏற்படும் ஹைடடிட் (Hydatid) என்ற கொடிய நோயும் நாய்களினால் பரவக்கூடும். நாய்களுக்கு நோய் வருவது மட்டுமின்றி நாய்களால் நமக்கும் நோய் பரவக்கூடும். அவ்வாறு நோய் பரவாமல் இருக்க நாய்களுக்கு கட்டாயம் தடுப்பூசி போட வேண்டும். தெருநாய் கடித்தால் நாய் காப்பகத்துக்கு எடுத்து செல்வர். அதுவே வளர்ப்பு நாயாக இருந்தால் நாய் வளர்ப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே நாய் வளர்ப்பவர்கள் பொதுவெளியில் நடைபயிற்சி கூட்டிச் செல்லும்போது கவனமாக கையாள வேண்டும். நாய் கடிக்க முற்படும்போது எஜமானர்கள் அதை தடுக்க முயற்சிக்க வேண்டும்.